بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا باركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இந்த கிதாப் ثلاثة الأصول இதனுடைய முஅல்லிஃப் Muhammad ibn Abdul Wahhab ibn Sulaiman ibn Ali ibn Muhammad ibn Rashid ரஹமஹுல்லாஹ். இந்த கிதாப் ஷேக்கினுடைய முஅல்லஃபாத்திலே மிக சிறந்த கிதாப் கிதாபு தௌஹீத். அதே போல் அடுத்து வரக்கூடிய மிக சிறந்த கிதாப் எது ஷேக்கினுடைய முஅல்லஃபாத்தில்? கிதாபு தௌஹீத். அதற்கப்புறம் இந்த கிதாபுகள் தலாசத்துல் உசூல், நவாக்கிதுல் இஸ்லாம், உசூலுல் ஈமான், இதெல்லாம் ஷேக்கினுடைய மிக சிறந்த முஅல்லஃபாத். ஷேக்குக்கு வந்து இடக்கூடிய உலமாக்கள் இடக்கூடிய புனைப்பெயர் என்ன? ஷேக்குல் இஸ்லாம். ஷேக்குல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ஐ ஷேக்குன் ஃபில் இஸ்லாம். ஷேக்குல் இஸ்லாம் இங்கே முதாஃபிலையில் வந்தாலும் அதனுடைய அர்த்தம் என்ன? ஷேக்குன் ஃபில் இஸ்லாம், அதுதான் அதுக்குரிய அர்த்தம். இஸ்லாத்தில் வந்து அவர் மிகப்பெரிய ஷேக், மிகப்பெரிய ஆலிம், முத்தபஹிர். இந்த புனைப்பெயர் வந்து சாதாரணமாக எந்த நபர்களுக்கும் உலமாக்கள் வந்து சாதாரணமாக தரதில்லை. அதே போல் ஷேக்கு உலமாக்கள் சொல்லக்கூடிய பட்டம் என்ன? முஜத்தித். முஜத்திதுன்றாங்க. முஜத்தித்னா என்ன அர்த்தம்? தீனை புதுப்பிச்சவர். அஹ்சந்தும். இதில் ஹதீஸில் ஆதாரம் வருது. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்றான், ஒவ்வொரு நூற்றாண்டினுடைய ஆரம்பத்துலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தினுடைய தீனை புதுப்பிக்கிறதுக்காக ஒரு நபரை அனுப்புகிறான். இப்போ அந்த ஹதீஸில் வருது, மையு ஜத்தித் லஹா தீனஹான்ட்டு வருது. அலா ரஅசி குல்லி மியத்தி சனத்தின். இந்த ஹதீஸினுடைய லஃப்ஸ் என்ன? அலா ரஅசி குல்லி மியத்தி சனத்தின் மையு ஜத்தித் லஹா தீனஹான்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்றாங்க. அப்போ இந்த ஷேக்குல் இஸ்லாம் முஹம்மது அப்துல் வஹாப் எப்போ பிறக்கிறாங்க? ஹிஜ்ரி அல்ஃப் மியா ஹம்சத் அஷர், 1115வது ஆண்டு ஹிஜ்ரி. இந்த ஹிஜ்ரின்ட்டு எப்போ கணக்கிடுறோம்? ஹிஜ்ரினா எந்த நாள்லேருந்து கணக்கிடுறோம்? எந்த வருஷத்துலேருந்து ஹிஜ்ரினுடைய கணக்கு?
0.
ஹசந்த். ரசூல்லா வந்து ஹிஜ்ரத் செஞ்ச அந்த ஆண்டிலிருந்து தான் ஹிஜ்ரி கணக்கு வருது. இப்போ அந்த வருஷத்துலேருந்து 1115 வருஷத்துக்கு அப்புறம் தான் யார் பிறக்கிறான்? ஷேக்குல் இஸ்லாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்முல்லா பிறக்கிறாங்க. இப்போ இவர்களுக்கு என்னென்று சொல்லப்படுது? முஜத்தித். அதுக்கு என்ன காரணம்?
இந்த ஷிர்கை ஒழிச்சு தௌஹீதுல புதுப்பிச்ச.
ரசூல்லாவுடைய வஃபாத்துக்கு பிறகு மறுபடியும் ஷிர்க் வந்து சவுதி நாட்டில் பரவிச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிலையை வணங்கக்கூடிய நிலைமை வந்துச்சு. அவ்வளோ மோசமாக போன அந்த காலகட்டத்தில் ஷேக்குல் இஸ்லாம் முஹம்மது அப்துல் வஹாப் அவங்களுடைய தந்தையினுடைய வஃபாத்துக்கு பிறகு இந்த தௌஹீதினுடைய தாவத்தை வந்து வெளிப்படையாக செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய தந்தையினுடைய வஃபாத்துக்கு பிறகு தான் ஆரம்பித்தாங்க. அவங்க தந்தை எப்போ மறைக்கிட்டாங்கன்னா 1153வது ஆண்டு ஹிஜ்ரி 1153, அல்ஃப் மியா தலாச வஹம்சீன் ஹிஜ்ரி. அவங்களுடைய தந்தையினுடைய வஃபாத்துக்கு பிறகு அவங்களுடைய தந்தை பேர் என்ன?
இஸ்மாயில்
ஹசந்த். சுலைமான் அவங்களுடைய ஜத்துனுடைய பேர்.
சத்துரு
தந்தையினுடைய பேர்
அப்துல் வஹாப்.
அப்துல் வஹாப்.
அப்துல் வஹாப். ஹசந்த். தந்தை வந்து எப்போ மரணிக்கிறாங்கன்னா 1153. அதற்கு பிறகு தான் இந்த தாவத்தை வந்து வெளிப்படையாக தௌஹீதினுடைய தாவத்தை, பிதத்தை இன்கார் செய்கிறது, ஷிர்கன் பற்றி எச்சரிக்கை செய்கிற அந்த தாவத்தை எப்போ தொடங்குறாங்க வெளிப்படையாக? 1153. ஷேக்கினுடைய தந்தை, ஷேக்கினுடைய தாத்தா, அவங்களுடைய ஜத் இரண்டு பேருமே ஆலிம்ங்க. அதனால தான் இவர்களுக்கு என்ன சொல்லப்படுது? ஷேக்குல் இஸ்லாமுக்கு ஷேக் முஹம்மதுக்கு என்ன சொல்லப்படுது? அவங்களுடைய குடும்பமே உலமாக்களுடைய குடும்பம். அதே போல் அந்த தாவத்தின் காரணமாக ஷேக் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. தாவத்தை தொடங்கும் போது அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒத்துழைப்பு கொடுத்தான்.
அதே போல் ஷேக்கினுடைய குழந்தைகள், அவுலாதுகள், அவங்களும் ஆலிம்கள். ஷேக்கினுடைய குழந்தைகள் அப்துல்லா, ஹசன், ஹுசைன், அப்துல் அசீஸ், அலி, இவங்களும் உலமாக்கள், மிகப்பெரிய ஆலிம்கள். அதே போல் ஷேഖனுடைய முஅல்லஃபாத்துகள்லேயும் மிகவும் சிறந்தது குறிப்பிட்டது போல் கிதாபு தௌஹீத், கிதாபு தௌஹீத். அதே போல் இந்த கிதாப் சலாசத்துல் உசூல், உசூலுல் ஈமான், கஷ்ஃபு ஷுப்ஹாத், நவாக்கிதுல் இஸ்லாம், கிதாபுல் கபாயிர், இதெல்லாம் ஷேഖனுடைய முஅல்லஃபாத்துகள்லேயும் மிகவும் சிறந்த கிதாபுகள். ஷேக் அவர்கள் மரணித்த ஆண்டு வந்து 1206. ஷேக் நோய்வாய்ப்படுறாங்க, மரணத்துக்கு முன்னாடி நோய்வாய்ப்படுறாங்க. அந்த நோயிலிருந்து அவங்க வந்து ஷிஃபா அடையவே இல்லை. அந்த நோயின் காரணமாகவே ஷேக் அவர்கள் 1206ஆம் ஆண்டு மரணிக்கிறாங்க. ஷேഖனுடைய சிறப்புகள், மனாக்கிபுகள் அவங்களுடைய தர்ஜுமா கிதாபுகளில் அதிகமாக இடம்பெற்றிருக்கு. அதில் இந்த கிதாபு சலாசத்துல் உசூலுக்கு ஷரஹ் தந்த ஷேக் பாஜமல் ஹபிதவுல்லா அவர்கள் ஒரு சிறப்பு மட்டும் குறிப்பிட்றான். இந்த ஷரஹனுடைய சுருக்கத்தை தான் நாங்கள் வரக்கூடிய தர்சுகளில் பார்க்க இருக்கோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அதில் வந்து ஒரு மனாக்கிப்பை மட்டும் குறிப்பிட்றாங்க ஷேக் பாஜமல் ஹபிதவுல்லா. ஹத்ரமோத் பகுதியில் ஷேக்கினுடைய மர்க்கஸ் எங்கே இருக்குது? ஹவுத்தாவில் அவங்களுக்கு வந்து ஷேக் அவர்களுக்கு மர்க்கஸ் இருக்குது ஹத்ரமோத்தில். ஷேக் அவர்கள் ஹதீஸ் கலையில், சனதனுடைய கலையில் சிறப்பாக விளங்கக்கூடியவர்கள். அதில் வந்து அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அறிவை கொடுத்துருக்கான். அதே போல் ஷேக்கினுடைய முஅல்லஃபாத்துகளும் நிறையா இருக்குது. ஷேக் பாஜமால் தத்ரீஸில் அவ்வளோ தர்சுகள், அவர்களுடைய தர்சுகள் இல்லாட்டியும் நிறைய முஅல்லஃபாத்துகள், நிறைய கிதாபுகள் எழுதியிருக்காங்க ஷேக் பாஜமால் ஹஃபிதுல்லா. அதில் வந்து ஷேக் முகமது அப்துல் வஹாப் அவங்களுடைய ஒரு சிறப்பை மட்டும் குறிப்பிட்றாங்க. என்ன சிறப்புனா, ஷேக்கினுடைய வஃபாத்துக்கு பிறகு வரக்கூடிய அவங்களுடைய துர்ரியா, அவங்களுடைய சந்ததியை வந்து எப்படி அழைக்கிறாங்கன்னா, ஆலு ஷேக், ஆலு ஷேக்குன்னு தான் அழைக்கப்படுது. ஆலு ஷேக்குன்னு இந்த யாரை நாடுறாங்க இங்கே? ஆலு ஷேக், ஷேக் முகமது சந்த். இது அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த மிகப்பெரிய இஸ்ஸத், மிகப்பெரிய கண்ணியம்.
இந்த கிதாபை வந்து ஷேக் அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க, பஸ்மலாவை கொண்டு ஆரம்பிக்கிறாங்க. பஸ்மலா என்பதற்கு என்ன ஃபுல் ஃபார்மு? பஸ்மலான்னு என்ன?
ஸ்ரீ
பஸ்மலா, பஸ்மலா, பஸ்மலத்துன்னு
பஸ்மலா
அது பேர்
என்ன
பஸ்மலா அல்லாஹ்
ஃபுல் ஃபார்ம் என்ன? முழு அர்த்தம் என்ன பஸ்மலாக்கு?
பேரை கொண்டு பேரை கொண்டு
பஸ்மலா எதனுடைய சுருக்கம்? அதான் கேட்குறேன்.
பிஸ்மில்லா பிஸ்மில்லா ரஹ்மான்.
சந்த் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த பஸ்மலாவை கொண்டு ஷேக் அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. இது அல்லாஹ்வுடைய சுன்னத், அதே போல் நபிமார்களுடைய சுன்னத், அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி அவங்களுடைய சுன்னத். குர்ஆனுடைய அனைத்து சூறாக்களும் பஸ்மலாவை கொண்டு தான் தொடங்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சூறா முடியுது, அது அடுத்த சூறா தொடங்குதுன்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அறிஞ்சிக்குவாங்க? பஸ்மலா இறக்கப்பட்டதான் அறிஞ்சு கொள்வாங்க. அதற்கும் ஆதாரங்கள் இருக்குது ஹதீஸ்களில். அதே போல் இந்த பஸ்மலா என்பது குர்ஆனில் வரக்கூடிய ஒரு ஆயத். எந்த ஆயத்தில் வருது?
إنه من سليمان إنه بسم الله
இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله
யாருக்கு எழுதின கடிதம்?
بلقيس.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் யாருக்கு எழுதுறாங்க?
பில்கிஸ்.
பில்கிஸ். அஹ்சன்த்.
ஆஃப் பண்ணலாங்க.
அதே போல் இங்கே ஷேக் பாஜமல் அவர்கள் ரசூல்லா வந்து ஹிர்கல் மன்னருக்கு, ரோம் நாட்டு மன்னருக்கு அவருக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துலையும் எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இல்லை ஹிர்கல் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் மின் முஹம்மது அப்துல்லா வ ரசூலிஹி இலா ஹிர்கல் அதீம் ரூம். இது வந்து ஹதீஸ் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா வ அன் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹுமா அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதப இலா ஹிர்கல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மின் முஹம்மது அப்துல்லா வ ரசூலிஹி மின் முஹம்மது அப்துல்லா வ ரசூலிஹி இலா ஹிர்கல் அதீம் ரூம். இப்போ அந்த கடிதத்தை எழுதும்போது அல்லாஹ்வுடைய தூதர் பஸ்மலாவை கொண்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் இது சலஃபுகளுடைய வழிமுறை. சலஃபுகளுடைய சுன்னத்து என்னது? அவங்களுடைய கிதாபாத்துக்களில், அவங்களுடைய ஹுத்பாக்களில் ஆரம்பிக்கும்போது கத்தப இலா
ஹதீஸ் இல்ல, ஹதீஸ் ராவி.
ராவி வந்து இப்னு அப்பாஸ்.
இந்த கடிதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. சொர்க்கத்தின் பால் அவங்கள அழைக்கிறாங்க, அழைப்பு தராங்க. இஸ்லாத்தின் பால், சொர்க்கத்தின் பால் அழைப்பு தராங்க. அந்த கடிதத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சொர்க்கத்தை குறித்து சிஃபத்துகளை குறிப்பிட்றாங்க. சூரத்து ஆல் இம்ரானில் வரக்கூடிய சிஃபத்துகள், அர்துஹா கஅர்தி ஸமாவாதி வல் அர்த், அதனுடைய அகலம் சொர்க்கம் பூமி அளவுக்கு விசாலமானதுன்ட்டு இந்த கடிதத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்றான். இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியில் அது வருது. இந்த பஸ்மலால அல்லாஹுடைய மூன்று திருநாமங்கள் இருக்கு. என்னென்ன?
அல்லாஹ்
அல்லாஹ் சந்த் லஃப்துல் ஜலாலா, அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம். அல்லாஹ் என்பதற்கு என்ன அர்த்தம்? இது சுருக்கமாக பார்த்துட்டு ரஹ்மானுக்கு போவோம்.
இலா
அல்லாஹ் என்பது என்ன அர்த்தம்?
இலா இலா
துல் உலூஹியா. அல்லாஹ் என்ற லஃப்ஸ் முஷ்தக்கா ஜாமிதா?
مشترك.
முஷ்தக். சந்த். எந்த லஃப்ஸ் வந்து முஷ்தக்?
إلى إلى على
இலாஹ, அல் இலாஹ். அல் இலாஹ் என்ற லஃப்ஸ் வந்து முஷ்தக் எடுக்கப்பட்ட லஃப்ஸ் தான் என்னது? லஃப்துல் ஜலாலா. அப்போது அல் இலாஹ் என்ன வசனில் இருக்கு?
إفعال الإفعال
அஃபிலா அஃபிலா
அல்
الإفعال إلى فعال فعال.
அஃபிலா அஃபிலா.
ஃபியால். அஹ்சந்த், ஃபியால் வசனில் இருக்குது. ஃபியால் வசனில் இருக்குது. இதுக்குரிய அர்த்தம் எந்த வசனில் வரும்? மஃபூல். அஹ்சந்த், மஃபூல் வசனில். அல் இலாஹ்க்கு என்ன அர்த்தம் அப்போ?
معبود مألوه معبود مألوه
மஅபூத், மஅலூஹுன், மஅபூதும். அஹ்சந்த். அல் இலாஹ்க்கு என்ன அர்த்தம் அப்போ?
معبود.
மஅலூஹுன் மஅபூதுன், வணங்கப்படக்கூடியவன். இதற்கு குர்ஆனில் ஒரு ஆயத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன். இந்த அல்லாஹ் என்ற லஃப்ஸ் வந்து முஷ்தக் என்பதற்கு. இப்போ இல்லை, மபாதில் முஃபீதா எடுக்கும்போது ஆரம்பத்தில் என்ன லஃப்து?
الله الله في السماوات.
ஹுவல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் யஅலமு சிர்ரக்கும் வ ஜஹரக்கும். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? அல்லாஹ் வந்து வானங்கள் பூமி இல்லை அப்படின்னு ஆயத்தினுடைய அர்த்தம், அது லாஹிரான அர்த்தம். அந்த அல்லாஹ் இந்த லஃப்துக்கு என்ன அர்த்தம் வைக்கிறாங்க, என்ன லஃப்து வைக்கிறாங்க அங்கே? ஹுவல் இலாஹுன்ற அர்த்தம் வைக்கிறாங்க. ஹுவல் இலாஹு ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், அவன் தான் வானங்கள் பூமி இல்லை வணங்கப்படக்கூடியவன். யஅலமு சிர்ரக்கும் வ ஜஹரக்கும், உங்களுடைய மறைவான விஷயங்கள், வெளிப்படையான விஷயங்கள் அனைத்துமே அறியக்கூடியவன். அல்லாஹ் என்ற லஃப்ல வரக்கூடிய அர்த்தம் என்ன? அல் மஅபூத் மஹப்பத்தன் வ தஅதீமன், நேசத்தோடும் மகத்துவத்தோடும் வணங்கப்படக்கூடியவன் அவன் தான் அல்லாஹ். அல் மஅபூத் மஹப்பத்தன் வ தஅதீமன். அல்லாஹ்வை எப்படி நாங்கள் வணங்கணும்? நேசத்தோடும் அல்லாஹ் வந்து மகத்துவம் படுத்தி அல்லாஹ்வை வணங்கணும். இது முஃமின்களுடைய சிஃபத். அல்லாஹ் வந்து எப்படி வணங்குவாங்க? விரும்பி நேசத்தோடு அல்லாஹ் வந்து மகத்துவம் செய்து வணங்குவாங்க, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தி வணங்குவாங்க. அஷத்து மஹப்ப, முஃமின்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அந்த நேசம் வந்து மிக அஷத், அதிகமாக நேசிப்பாங்க. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. இந்த ஆயத்தை வந்து அதிகமான இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கேன். இந்த அஷத்துக்கு என்ன அர்த்தம்?
மிகவும் கடினமான
அதிகமாக நேசிப்பாங்க, இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம்
தீவிரம் தீவிரம்.
அதெல்லாம் ஒரே அர்த்தத்தில் வந்துடும். இன்னொரு அர்த்தம் என்னது?
அல்லாஹ்வை நேசிக்கிற அளவுக்கு அந்த நேசத்தை வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
அந்த நேசத்தில் வந்து முஹ்லிஸாக இருப்பாங்க. முஹ்லிஸ், அந்த அல்லாஹ்வை நேசிப்பது போல் வேறு யாரையும் நேசிக்க மாட்டாங்க. அந்த நேசத்தில் யாரையுமே இணையாக ஆக்க மாட்டாங்க. இந்த அடுத்த பெயர் ரஹ்மான். ரஹ்மான் என்பது சிஃபா தாத்தியா, அல்லாஹ்வுடைய தாத் சம்பந்தப்பட்ட சிஃபத். இப்போ இந்த தர்ஸில் வந்து அதை மட்டும் எழுதி வச்சிங்கன்னா போதுமானது. சிஃபா தாத்தியா, அல்லாஹ்வுடைய அஸ்மா சிஃபாத் கிதாபுகள் படிக்கும்போது சிஃபா தாத்தியா, சிஃபா ஃபஅலியா என்னன்னா அப்படின்னா என்னன்ட்டு படிப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ரஹ்மான் என்பது சிஃபா தாத்தியா. சில வேறுபாடுகள் உலமாக்கள் சொல்கிறாங்க ரஹ்மானுக்கும் ரஹ்மீனுக்கும் ரஹீம்க்கும் என்ன வேறுபாடு?
ரஹ்மான் வந்து எல்லாம் ஆமாயிட்டு ஆமான.
ஆமாம், அதில் காஃபிரும் அடங்குவாங்க, முஃமின்களும் அடங்குவாங்க. ஆமாம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ஆமானது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குஃபார்களுக்கும் உணவளிக்கிறான், அவங்களுக்கும் துனியாவில் வேண்டிய விஷயங்களை தரான், முஃமின்களுக்கும் தரான். இந்த ரஹ்மத் வந்து ஆமானதுன்ட்டு உலமாக்கள் குறிப்பிட்றாங்க ஒரு வேறுபாட்டில். ரஹீம்னா என்ன அப்போ?
காஸ்.
ஹாஸ், ஹாஸ் பில் முஃமினின், முஃமின்களுக்கு மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத் செய்யக்கூடியவன்.
அதே போல் இந்த ரஹ்மான் என்பது இந்த பெயர் அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கும் இடக்கூடாது. ரஹ்மான் என்ற பெயர் வைக்கணும்னா எப்படி வைக்கணும்? அப்துல் ரஹ்மான். ரஹீம் என்ற பெயர் மஹ்லூக்களுக்கு, அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு இடலாம், பிரச்சனை இல்லை. குர்ஆன் ஆயத்துகள் அதற்கு ஆதாரமாக இருக்குது. கான பில் முஃமினீன ரஹீமா, யார் குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்? ரசூலுல்லாஹ் குறித்து. கான பில் முஃமினீன ரஹீமா, அல்லாஹ்வுடைய தூதர் முஃமின்களுக்கு ரஹ்மத் காட்டக்கூடியவங்களாக இருந்தாங்க. கான பில் முஃமினீன ரஹீமா. இப்போ இந்த பஸ்மலாவை கொண்டு ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் இந்த ரிசாலாவை தொடங்கிட்டு அதற்கப்புறம் என்ன சொல்கிறாங்க? அலம்ன்றாங்க. அலம் ரஹிமக்கல்லா, நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும். இது வந்து துவா, சீகத்து துவா. இது நஹு படித்த ஆட்களுக்கு தெரியும். இது என்னது? சீகத்து துஹா, துவா. இது வந்து ஃபேல் மாதியில் இருந்தாலும் ரஹிமக்கல்லா என்பது என்னன்னு அர்த்தம்? அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும். ரஹிமக்கல்லா, ஷஃபாக்கல்லா, ஆஃபாக்கல்லா, இதெல்லாம் என்னது? துவா. இப்போ அலம்ன்றாங்க, அறிஞ்சு கொள்ளுங்கன்றாங்க. அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லேயே மிகவும் முக்கியமான முதன்மையான விஷயம் எது? தௌஹீதை குறித்து. அதுக்கு என்ன ஆதாரம் குர்ஆனில்? ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே ஹுக்மு தரான், கட்டளையிடுறான். ஃபஅலம்ன்றான், நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க, அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு அப்த் அறிந்து கொள்ளக்கூடிய முதல் விஷயம், அவருக்கு முதல் வாஜிப் என்னது? தௌஹீத். அல்லாஹ்வுடைய தௌஹீதை குறித்து அறிஞ்சு கொள்வது. இதற்கு ஹதீஸ்கள் என்ன ஆதாரம்?
أول ما تدعوهم إلى
இன்னக தக்தும் இலா கௌமின் மின் அஹ்லில் கிதாப் ஃபலயகுன் அவ்வல மா ததுஊஹும் இலா தௌஹீதில்லா ஃபலயகுன் அவ்வல மா ததுஊஹும்
واحد.
இலா யுவஹிதுல்லா. மூன்று ரிவாயத் இருக்கு இந்த ஹதீஸ்க்கு. இன்னொரு ரிவாயத்தில் எப்படி வருது? அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளுமாறு அவங்கள முதல்ல அலைங்கன்ட்டு வருது. இன்னொரு ரிவாயத்தில் தௌஹீதின் பக்கம் அலைங்க. இன்னொரு ரிவாயத்தில் ஃபேல் வடிவத்தில் வருது, இலா யுவஹிதுல்லா, அல்லாஹ் வந்து ஒருமைப்படுத்துவதற்காக அவங்கள வந்து அலைங்கன்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கக்கூடிய கட்டளை இந்த சஹாபிக்கு. இந்த சஹாபி யாரு? யாரு? ஹசந்த். அல்லாஹ்வுடைய தூதர் யமன் நாட்டுக்கு இந்த சஹாபியை அனுப்புகிறாங்க, முஆத் இப்னு ஜபல்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் அவங்க திரும்பலை. அது வந்து அவங்களுக்கு தெரியும் முஆதுக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க மரணிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்புகிறாங்க. அதே போல் அபு மூசா அல் அஷ்அரி இவங்களையும் யமன் நாட்டுக்கு அனுப்பிச்சாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அன்னஹு யஜிபு அலைனா தஅல்லும் அர்பஇ மசாயில், 4 மசாலாக்களை பற்றி தெரிஞ்சுக்கொள்வது எங்கள் மீது வாஜிப்ன்றாங்க. நாளை வகுப்பில் இந்த 4 மசாலாக்கள் என்னன்னு பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.